வணக்கம் நேயர்களே, இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறு விருந்தினர்களுடன் பேசி உரையாடி கொண்டிருக்கின்றோம். கள நிலவரங்கள் தொடர்பாக, கிழக்கினுடைய கள நிலவரம், அத்தோடு முக்கியமாக முஸ்லீம் சமூகத்தினுடைய கள நிலவரம், ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசியலுக்குள்ளே இருக்கின்ற கள நிலவரங்கள் தொடர்பாகவும் பேசுவதற்காக இன்று நம்முடன் சோனகர் டாட் காமினுடைய ஆசிரியரும் ஊடகவியலாளருமான இர்ஃபான் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் இர்ஃபான்.
வணக்கம் நடேசன். வணக்கம்.
கிழக்கு நிலைமை என்ன சொல்கின்றது?
வழமை போன்ற தேர்தல் அலைதான். மக்கள் இதுவரை முழுதாக முடிவெடுத்ததாக சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு ஒரு வகையிலான ஆளுமைகள், அதாவது இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் ஆளுமை நிறையவே இருக்கின்றது வழமை போன்று. எனவே அவர்கள் யாரை கை காட்டுகிறார்களோ அவர்களை முதற் தெரிவாக வைத்துக்கொண்டு ஏனையவற்றை மக்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர அவர்களை மீறி ஒரு உணர்வலையில் இன்னும் இழுபடவில்லை என்றுதான் கூற வேண்டும்.
சொல்லப்போனால் சமூக ரீதியான கட்சிகள் அல்லது பிராந்திய ரீதியான கட்சிகளுக்கான வாய்ஸ் தான் அங்கு அதிகமாக இருக்கின்றதுன்னு சொல்ல முடியும். அவர்கள் கைகாட்டுவதற்கு தான் மக்கள் திரட்சியாக வாக்களிப்பார்கள்.
நிச்சயமா நிச்சயமாக சமூக ரீதியான கட்சிகள், அதிலும் குறிப்பாக ரவுஃப் ஹக்கீம் மற்றும் ரிஷாத் பதியுதீன் தலைமையிலான அந்த கூட்டணியாக அவர்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறார்கள். எனவே இந்த சஜித் மீதான ஒரு ஆதரவு நிலையாக இருக்கிறது. அது போலவே மக்களுக்கு ஏனைய ஒரு ஒரு தொகுதி மக்கள், நாம் ஒரு சிறு கருத்து கணிப்பை மேற்கொண்ட போது ஒரு தொகுதி மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், ரணில் விக்ரமசிங்க நாட்டை இக்கட்டான காலகட்டத்திலே காப்பாற்றிய ஒரு மனிதர், எனவே அவருக்கான அந்த நன்றி நவிழலாக இந்த தேர்தலை பார்க்க வேண்டும் என்றும் பார்க்கிறார்கள். இருந்தாலும் கூட அதை விட மேலதிகமாக பிராந்திய அதே போன்ற மாகாண சமூக தேவைகள் வரும்போது யாரால் எதை செய்ய முடியும் என்ற கேள்வியை எழுப்பி ஓரளவுக்கு நான் நினைக்கின்றேன் தற்போதைய நிலைமையில் சஜித் மீதான ஆதரவு தான் அதிகமாக இருக்கிறது.
அதிலும் முக்கியமாக நீங்கள் சொன்னதாக ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான கட்சியும் மற்றும் ரவுஃப் ஹக்கீம் தலைமையிலான கட்சியும் இணைந்து ஒரு தரப்புக்கே வா ஆதரவு தருவது என்பது சஜித் ஒரு ஒரு பலமான கூட்டணியை அமைத்தது போன்ற பேச்சுக்கள் தான் இருக்கின்றன. ஆனால் முஸ்லீம் காங்கிரசிற்குள்ளும் சரி, நாங்கள் ரிஷாட் பதியுதீனுடைய கட்சியிலும் அதற்குள்ளும் சில பிளவுகளும் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கின்றது. என்று பார்க்க போனால் அனைத்து கட்சிகளுக்குள்ளே பிளவுகள் இருக்கின்றது. இங்கும் அந்த பிளவுகள் தென்படுகின்றது இல்லையா? அது ஏதாவது ஒரு தாக்கத்தை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
நாம் இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று பிளவு என்று பார்க்கலாம், அடுத்தது அரசியல் என்று பார்க்கலாம். அவர்களுடைய ஏ டீம் ஒரு பக்கம் ஆதரவு அளிக்கும் பொழுது பி டீம் ஏதாவது இன்னொரு பக்கம் ஆதரவை தக்க வைத்துக் கொள்வது, நாங்கள் வருவோம் உங்கள் பக்கம் வருவோம் என்ற போன்று ஒரு மாயை உருவாக்கி வைத்துக் கொண்டிருப்பது. எனவே அங்கே பிழைத்தால் இங்கே சேர்ந்து கொள்ளலாம். இது சுயநலவாத சந்தர்ப்பவாத அரசியல் திட்டங்களில் வழக்கமாக இலங்கையில் நடக்கும் ஒரு விடயம்தான். நான் நினைக்கவில்லை இதய சுத்தியுடன் இந்த இரண்டு கட்சிகளிலிருந்தும் இதய சுத்தியுடன் இன்னும் ஒரு ஒரு வேட்பாளரை ஆதரிக்கும் யாரையும் நான் காணவில்லை. ஒரு கட்சியின் தேவைக்காக அவர்களுடைய செய நிகழ்ச்சி நிரலில் ஒரு பங்காக இதை செய்வார்கள். எல்லா கட்சியிலும் செய்கிறார்கள், இவர்களும் செய்கிறார்கள்.
தொடர்ச்சியாக முஸ்லீம் சமூகத்தின் மீதும் அல்லது முஸ்லீம் கட்சிகள் மீதும் வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு அல்லது கேள்வி, தொடர்ச்சியாக இந்த தெற்கில் இருக்கின்ற இந்த இருவரும் கட்சிகளுடைய மாறி மாறி வருகின்ற இந்த விளையாட்டிற்குள்ளே இவர்களும் சிக்கிக் கொள்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுப்பதற்குள்ளேயே இந்த முஸ்லீம் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளையும் குழி தோண்டி புதைத்து விடுகின்றார்கள். மாறி மாறி வருகின்ற அரசுகளும் மாறி மாறி வருகின்ற ஆட்சியாளர்களும் இந்த தமிழ் பேசும் சிறுபான்மை சமூகங்களுக்கு, எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கின்ற சமூகங்களுக்கு தீங்கிழைக்கின்றார்கள் என்ற கோரிக்கை அல்லது என்ற விடயம்தான் பேசுபொருளாகின்றது. இந்த தேர்தல் ஒரு மும்முனை அல்லது நான்கு முனை போட்டியாக ஒரு வித்தியாசமான சூழ்நிலையிலே பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இம்முறையும் இவ்வாறு ஒரு அங்கிருக்கின்ற ஒரு ஆதரவு ஒரு கட்சிக்கு தான் ஆதரவு நிலையை ஏன் முஸ்லிம் சமூக தலைவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் என்று நீங்க பார்க்கின்றீர்கள்?
இல்லை, அவர்களை பொறுத்தவரையில் இன்னும் அதே தலைவர்கள், அதே பாதை, அதே சிந்தனை, அவர்களிலிருந்து மாற்றம் வரப்போவதில்லை என்று அனு சஜித் பிரேமதாச நிரூபித்த ஒரு விடயம் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு பெரிய மாயையிலிருந்து விடுபட்டு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அதனூடாக கடந்த தேர்தலில் பெற்ற வெற்றி, எதிர்கட்சியாக இயங்கக்கூடிய நிலைக்கு அவர் வந்தமை, ரணில் தனி மனிதனாக ஓரங்கட்டப்பட்டமை என்பது அவர் அடைந்த ஒரு அடைவாக பார்க்கப்படுகின்றது. எனவே அவர் பக்கம் போனார்கள். அனுரகுமார திசாநாயக்க இந்த முறை இந்த தடவை அவர் நிரூபித்தால் அடுத்த தடவை இணைந்து கொள்வார்கள். இப்பொழுது சிறுபான்மை சமூகத்தின் அரசியல் எவ்வாறு இருக்கின்றது, அது மலையகமாக இருக்கட்டும் அல்லது முஸ்லிம் சமூகமாக இருக்கட்டும், நாம் வடக்கை சற்று தள்ளி வைப்போம், அவர்களுடைய அபிலாஷைகளும் மக்களுடைய உணர்வுகளும் வேறு. இங்கே இவர்களுடைய சூழ்நிலை எவ்வாறு இருக்கின்றதுன்னு சொன்னால், ஆட்சியில் இருப்பவர்களின் பக்கம் நாம் இருக்க வேண்டும். ஆட்சிக்கு எதிரான பக்கத்தில் நாம் இருப்பது என்பது அவர்களுடைய தெரிவு அல்ல. ஆட்சியில் இருக்கும் பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும், அல்லது ஆக குறைந்தது ஆட்சியில் இருப்பவர்களுக்கு ஊடாக சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். எனவே அது எதிர்கட்சியாக இருந்தால் சரியானது என்று கடந்த தேர்தலிலே தேர்ந்து இணைந்து கொண்டார்கள். இதை தவிர இவர்களுக்கு சிந்திக்க இன்னும் ஒரு புதிய வழிமுறை பிறக்கவில்லை இலங்கையில். இது வழக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இதுதான் நடக்கிறது. அதையே அவர்கள் தொடர்கிறார்கள். புதிய சிந்தனை என்று ஒன்று இல்லை அங்கே. அதுதான்
அது சரியானதாக சரியான வழிமுறையாக இருக்கின்றதா? முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது வகையில் தீர்வு காணக்கூடியதாக இருக்கின்றதா? ஏனென்றால் நீங்கள் சொன்னது போல ஒரு காலத்தில் ரணிலுக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள், யூஎன்பிக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள், இன்று சஜித்துக்கு ஆதரவு என்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள். சஜித் பிரிந்து வந்தது கூட அது அவர்களுடைய அரசியல் நலன் சார்ந்தது என்றுதான் பார்க்கப்படுகின்றது. தான் அது ஒரு அதிகார போட்டியின் விளைவு என்று பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இது ஒரு சரியான நடைமுறையாக இருக்கின்றதா?
இல்லை, நிச்சயமாக தெளிவாக சொல்வதென்றால் அது சரியான நடைமுறை இல்லை. ஆனால் எவ்வாறு இந்த சிந்தனை மாற்றம் பெறுகின்றது என்பதையும் சற்று பார்க்க வேண்டும். உதாரணமாக நான் மறைந்த அஸ்வர் அவர்களை இங்கே முன்னுதாரணமாக முன்வைக்க விரும்புகிறேன். அஸ்வர் அவர் ஒரு கட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் நிரந்தர தேசிய பட்டியல் உறுப்பினராக இருந்தார். பிறகு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களால் கூட கொண்டு வரப்பட்டார். அஸ்வர் என்னிடம் நேரடியாக என்னுடைய நேரலை ஒன்றில் வைத்து சொன்ன ஒரு விடயம், இங்கே எமது பக்கத்திலே, அவர் தெற்கை சார்ந்தவர், எமது பக்கத்திலே ஏதாவது தேவை என்றால், இப்போ இப்படித்தான் கூறினார், ஒரு பாடசாலையின் வீதியை புனரமைக்க வேண்டுமென்றால், அல்லது ஒரு பாடசாலையின் கூரையை திருத்த வேண்டுமென்றால், புதிய கதவை போட வேண்டுமென்றால் எமக்கு செய்து தருவதெல்லாம் ஏதோ ஒரு நாணயக்கார திசாநாயக்க குமாராகத்தான் இருக்கிறார். அதாவது அவர் சொல்ல வந்தது ஒரு சிங்கள உறுப்பினராக இருக்கிறார். எனவே நாங்கள் அவர்களுக்கு எதிரான ஒரு போக்கு எங்களுக்கு இங்கே அவசியம் இல்லை என்று. இதே நிலையில் நாம் கிழக்கில் உள்ள சூழ்நிலையை பார்ப்போமாக இருந்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், என்னதான் நடந்தாலும் எங்களுக்கு தயாகமகே செய்ய மாட்டார், எங்களுக்கு வியாழேந்திரன் செய்ய மாட்டார், எங்களுக்கு சாணக்கியன் செய்ய மாட்டார், அல்லது எங்களுக்கு செய்யக்கூடியவர் இந்த ஹரிஸாக இருக்க வேண்டும், முஷரஃபாக இருக்க வேண்டும், அத்தாவுல்லாக இருக்க வேண்டும், அல்லது மன்சூராக இருக்க வேண்டும் என்று இப்படித்தான் போகிறது. எனவே இரு பக்கமும் உள்ள சிந்தனை எவ்வாறு இருக்கின்றது என்றால், மக்கள் தம் தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய பிரதிநிதிகளை மாத்திரமே பார்க்கிறார்கள். தேசிய அரசியலில் சுய கௌரவமாக எழுந்து நின்று நமது போராட்டங்களை தேசியமாக ஒன்று கொண்டு கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னும் அந்த மனநிலை வரவில்லை என்பது.
ஏன் தலைவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள் இல்லை? இப்போ இன்று நீங்கள் பார்த்தீர்களானால் இப்போ மலையக மக்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு சிலர் மலையக மக்கள் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள், ஒரு சிலர் தங்களை இந்தியா வம்சாவளி மக்கள் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள். ஆனால் அவர்கள் தங்களை ஒரு தேசமாக அல்லது ஒரு தேசியமாக கருத வேண்டும் என்ற ஒரு கருதுகோளை சில தலைவர்களாவது முன்வைக்கின்றார்கள். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஒருவர் திலகர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவர் ஒரு தன்னை ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக சுயேட்சையாக நிற்கின்றார். அந்த மக்களினுடைய உரிமையை பேச வேண்டும் என்ற அடிப்படையில் நிற்கின்றார். முஸ்லிம் சமூகத்திலிருந்து நீண்ட ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு சமூகமாக இருக்கின்றார்கள். ஏன் அந்த தேசம் சார்ந்த கோரிக்கை அவர்கள் மத்தியில் எழவில்லை?
இல்லை, அவர்கள் தேசியத்தின் பங்காளிகளாகவே தம்மை எப்போது நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை தேசியத்தின் முஸ்லிம் சமூகம் இலங்கை தேசம் என்பதில் தாம் எப்போதும் பங்காளிகள். அவர்களுடைய வரலாறும் அதைத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றது. எப்போது எப்போது தம்முடைய சுய அதாவது சமூகம் சார்ந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்றதோ அப்போது அது சார்ந்த போராட்டங்களில் எவ்வாறு ஈடுபட வேண்டும் என்பதை மாத்திரம்தான் அவர்கள் கருதுகிறார்கள். ஒரு ஒட்டுமொத்த தேசியம், இப்பொழுது அனுர அலை போன்ற ஒட்டுமொத்த தேசிய சிந்தனை முஸ்லீம் தலைவர்கள், குறிப்பாக இந்த அரசியல் தலைவர்களால் உருவாக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. ஏனெனில் அஷ்ரஃப் கொண்டு வந்த அந்த முஸ்லிம் தேசியவாதம் என்கிற அந்த பேச்சு இன்னுமே ஒரு ஒரு வலுவான பேச்சு பேசு பொருளாக இருக்கின்றது, உணர்வு சார்ந்த ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஆனால் அரசியல் ரீதியாக அது மாற்றப்படவில்லை என்று சொல்ல
மாற்றப்படவில்லை. இன்றும் அதாவது இன்றைய தேர்தல் கள நிலவரத்தில் கூட ஒருவர் இதற்கு முன்னர் தலைவர் அஷ்ரஃப் சஜித் பிரேமதாசவுடன் அல்லது ரணில் விக்ரமசிங்கவுடன் சேர மாட்டேன் என்று சொன்னார் என்று சொன்னதை பின்பற்றித்தான் நாங்கள் கடந்த காலங்களில் சேரவில்லை என்று விளக்கம் சொல்கின்றார். இன்னும் அந்த அஷ்ரஃப் விதைத்த அந்த முஸ்லிம் தேசியவாத அரசியல் விதையிலிருந்து வந்த விருட்சங்கள் இவர்கள் என்பதால் அந்த சிந்தனை போக்கு இன்னும் மாறவில்லை. எனவே மாற்றங்களை அவ்வளவு இலகுவாக எதிர்பார்க்கவும் முடியாது, குறிப்பாக முஸ்லிம்கள் செறிந்து வாழும் கிழக்கிலே.
இல்லை, அதான் அது அந்த உணர்வு இருக்கின்றது. ஆனால் இப்ப ஆரம்பத்தில் இலங்கையினுடைய வரலாற்றை பார்த்தால் முதன் முதலாக ஒரு பெரிய ஒரு இன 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 வன்முறையை சந்தித்தவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கின்றார்கள்.
வன்முறை முஸ்லிம்கள்.
அவர்கள் மீதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அவர் இலங்கையின் வந்தேறி குடிகள் என்று விமர்சனம் செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீதான் இன இன வெறுப்பு ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறு தாக்கப்பட்டிருந்த அதன் தொடர்ச்சியாக பல்வேறு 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 தளங்களில் பல்வேறு காலகட்டங்களில் இந்த தாக்குதல்களை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அது வெறுமனவே சிங்கள சமூகத்திடம் மட்டும் இருந்தல்ல, தமிழ் சமூகத்திடம் இருந்தும் அந்த தாக்குதலை அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு அரசியல் ரீதியாக தங்களை முன்னிறுத்துவதற்கு மக்கள் தயங்குகிறார்களா அல்லது அரசியல்வாதிகள் தங்களுடைய நலன் சார்ந்த அந்த அந்த கோரிக்கையை முன்னெடுக்க கூடாது என்ற ஒரு விடயத்தில் இருக்கின்றார்கள்?
இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் இதைத்தான் தூண்டுகிறது. கலாச்சாரம் எதை தூண்டுகிறது? இப்பொழுது முஸ்லீம் தனி முஸ்லீம் அரசியல் என்கின்ற அந்த களத்தில் இருந்து நாங்கள் பார்த்தால் அதற்கு முன்னைய களம் வேறானது. அதற்கு முன்னர் நைனா மரிக்கார் அவர்களுடைய காலமாக இருக்கட்டும், எம் எச் முகமதுடைய காலகட்டமாக இருக்கட்டும், அதற்கு முன்னர் பதியுதீன் மஹமூதுடைய காலகட்டமாக இருக்கட்டும், இதற்கு முந்தைய காலகட்டங்கள் எல்லாம் வேறு விதமானவை. இந்த கிழக்கை நாங்கள் மையப்படுத்தி பேசுவதாக இருந்தால் இந்த முஸ்லிம் தேசியவாத அரசியல் என்ற நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது இவர்கள் எதை தம்முடைய அடைவாக கொள்கிறார்கள் இந்த அரசியலே?
தாம் ஒரு சம உரிமை உள்ள பிரஜைகளாகவே இருந்து கொண்டு ஏதோ சிலவற்றை மாத்திரமே இழக்கிறோம். அந்த இழந்தவற்றை அடைவதற்கு மாத்திரம்தான் நமக்கு அரசியல் தேவைப்படுகிறது என்ற கருத்து பெரும்பாலும் இருக்கிறது. உதாரணமாக நாம் இரண்டு சம்பவங்களை கொண்டால், அஷ்ரஃப் துறைமுக அபிவிருத்தி அமைச்சராக இருக்கும் பொழுது துறைமுகத்திலே பெரும்பாலான முஸ்லிம்கள் முஸ்லிம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தார். இந்த கலாச்சாரம் அன்றோடு நின்றதா, அதாவது இரண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலத்தோடு நின்றதா என்று பார்த்தால் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டிலே மைத்ரிபால சிறிசேன ரணில் தலைமையிலான அரசை இடைநிறுத்திய போது, மஹிந்த தலைமையிலே மஹிந்தவை பிரதமராக்கிய பொழுது விமல் வீரவன்சவிடம் கொடு கொடுக்கப்பட்ட அமைச்சில் அந்த பதிமூன்று நாட்களுக்குள் மாத்திரம் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது வேலை வாய்ப்பு நியமனங்களை அவர் வழங்கியிருந்தார். இதுதான் எல்லா இடமும் தேவைப்படுகிறது. மக்கள் தம்முடைய அந்த அன்றாட சிறிய தேவைகளை இவை மாத்திரம்தான் நிராகரிக்கப்படுகின்றன என்ற ஒரு நிலையிலும் அவற்றை அடைவதற்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அதிகாரத்தோடு இருந்தால் போதும் என்ற நிலையிலும் இருப்பதால் இந்த சிந்தனை மாற்றம் வரவில்லை. தலைவர்களும் அதற்கு வெளியில் சிந்திக்க விடுவதில்லை.
அதான், ஏனென்றால் இங்கு உண்மையிலே அன்றாட வாழ்வாதார பிரச்சனையை தவிர தவிர ஒரு சமூக ரீதியாக அல்லது முஸ்லீம் ஒரு முஸ்லீம் மக்கள் ஒரு தேசமாக அவர்களுடைய உரிமை மிக மோசமாக பாதிக்கப்பட்டு வருகின்றது தொடர்ச்சியாக பார்க்க போனால். அது ஜனசா எரிப்பு வரையிலும் நாங்கள் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போதும் பல அமைச்ச பலர் பல முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக கூட இருந்திருக்கின்றார்கள். ஒரு உலக நாட உலகளவிலே நிதியமைச்சராக இருந்திருக்கின்றார்.
நீதி அமைச்சராக
அதுவும் முக்கியமாக ஐநா அதற்கு அந்த ஜனசா எரிப்பிற்கான அறிவுறுத்தல்களை மிகச் சரியாக வழங்கியும் கூட அந்த மக்களுடைய உரிமை மறுக்கப்பட்டது. அது ஒரு மிக பெரு ஒரு மிக மோசமான என்ன சொல்றது, ஒரு மனித உரிமை மீறல். ஆனால் அதற்கு கூட அந்த தலைவர்கள் இந்த அரசாங்கத்துடன் இணைந்து பேசி ஒரு முடிவை எடுப்போம் என்ற ஒரு நிலையை தான் வெளிப்படுத்தி இருந்தார்களே தவிர இந்த அரசு எங்களுக்கு எங்கள் சமூகத்திற்கு எதிராக செயல்படுது என்ற ஒரு முடிவுக்கு வரவில்லை இல்லையா?
அது உண்மை என்னவென்றால் காலகாலமாக இந்த வரலாறு அப்படித்தான் இயம்பிக் கொண்டிருக்கின்றது. போர்த்துகீயர் வந்து அடிமையாக்கிய போதும் சரி, அல்லது அதன் பின்னர் வந்து ஆங்கிலேயர் அடிமையாக்கிய போதும் சரி, எப்பொழுதுமே இந்த சமூகத்திடம் நான் முன்னரும் ஒரு தடவை பேசியிருக்கேன்னு நினைக்கின்றேன். அந்த அந்த தீவில் இருந்து கொண்டு எவ்வாறு எமது பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது என்ற நோக்கத்தில் அவர்கள் சில வேளைகளில் இந்த அதிகார வர்க்கத்திற்கு எதிராக, குறிப்பாக இந்த ஜனாசா எரிப்பு விடயத்திலே அவர் மிக பலம் வாய்ந்த ஒரு சிங்கள தலைவராக உருவெடுத்து விட்டார். அதாவது சிங்கள ரத்தம் என்பது மிக மேலோங்கிய ஒரு உணர்வாக சிங்கள மக்கள் மத்தியிலும் நாம் வென்று விட்டோம், நமது நாட்டை மீட்டெடுத்து விட்டோம் என்ற ஒரு ஒரு கோஷமும் இருந்த காலகட்டம். எனவே இவர்கள் பார்த்தார்கள், முஸ்லிம்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் ஒரு புவியியல் ரீதியாக சில நேரங்களிலே புள்ளி விவரங்கள் அடிப்படையிலே இவர்கள் இந்த பகுதியிலே பிராந்தியத்திலே செறிந்து வாழ்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட முஸ்லிம்களின் வியாபார விஸ்த விஸ்தரிப்பு என்பது அது முழு தீவிலும் இருக்கின்றது.
இலங்கை முழுவதற்கும் இருக்கு.
எனவே அவர்களுடைய அந்த வியாபனம் எல்லா வகையிலும் பாதிக்கப்படும். எனவே அவ்வாறான காலகட்டங்களிலே பொறுமையும் சில வேளைகளில் அதிகார வர்க்கத்தோடு இசைந்து சென்று எவ்வா பேச்சுவார்த்தைகளால் இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. உண்மையில் அது ஒரு இந்த பகுதியை பக்கத்தையும் பார்க்க வேண்டும் எனில் இந்த முஸ்லிம்களுடைய வியாபார வியாபனம் முழு தீவிலும் இருக்கின்றது. நீங்கள் முஸ்லிம் வியாபாரம் இல்லாத ஒரு ஊரை காண முடியாது இலங்கையிலே, அந்த அளவுக்கு வியாபித்திருக்கிறார்கள்.
மூன்று மொழியை பேசக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள்.
மூன்று மொழியும் பேசுவார்கள், அவர்களுக்கு அதை தவிர வேறு வழியும் இல்லை. எனவே இது இது போன்ற சில சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. அதே நேரம் நான் குறிப்பிட்டாக வேண்டும், இப்பொழுது இந்த ஜனாசா எரிப்பு விடயத்திலே ஒரு கட்டத்தில் எமது சமூகத்தில் கொழுமை மையமாக கொண்ட ஒரு வர்த்தக சமூகம் நினைத்தது, எமது உணர்வு எதுவென்றால் எம்முடைய ஜனாசாக்களை எரிக்க அனுமதிக்கக்கூடாது, அதை புதைக்க மாத்திரம் அனுமதித்தால் போதுமானது. எனவே உங்களுக்கு இங்கே அனுமதிக்க முடியாவிட்டால் பரவாயில்லை, நாங்கள் மாலைதீவுக்காவது கொண்டு செல்கிறோம் என்று ஒரு ஒரு பகுதியினர் அவர்கள் முன் வந்து ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அதை எதிர்த்து ஒரு எண்பது விதமானவர்கள் அதை எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. எனில் எமக்கு ஜனாசாக்களை அடக்கிய பின்னர் தேவையான கிரியைகள் இருக்கின்றன. அந்த கிரியைகளுக்காக மாலைதீவுக்கு செல்வதற்கான தகுதி எல்லோருக்கிடமும் இல்லை.
எல்லோருக்கும் வாய்ப்பு.
எனவே அதை தடுத்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எதிர்த்து நின்று போராடி அதையும் தடுக்க வேண்டிய ஒரு தேவை வந்தது. பிறகு அரசியல் சூழ்நிலை மாறியது. எனவே இந்த முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்பது ஒரு சற்று கம்ப்ளெக்ஸ், சிக்கலான பிரச்சனை. அதை பல்வேறு கோணங்களிலே பார்த்து தனித்தனியாக அலச வேண்டியதனால் இந்த அரசியல் தலைவர்கள் அதனை தமக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு இந்த முஸ்லிம் உணர்வூட்டலில் மாத்திரம் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமா இதில் முக்கியமாக இன்னும் பார்க்க வேண்டியது இன்றைய இந்த நீங்களும் பார்த்திருப்பீங்க இந்த கால சூழ்நிலையில் இலங்கையினுடைய இந்த தேர்தல் கொஞ்சம் விசித்திரமாக இருக்க போகின்றது. உங்களுடைய கள பார்வையின் படி இது யார் யாருக்கான சூழ்நிலையாக அமைந்து அமைய இருக்கின்றது, யார் வெல்வதற்கான சூழ்நிலை இங்கு அமைந்திருக்கின்றது?
அலை என்ற தேசிய அலை என்ற ஒரு அடிப்படையிலே அனுர மீதான எதிர்பார்ப்பு வளர்ந்திருக்கின்றது. அவர்கள் இன்னும் கூறப்போனால் கடந்த ஆறு மாதங்களில் சில கருத்து கணிப்புகளை மேற்கொள்ளும் தளங்கள் ஐஹெச்பி மற்றும் நம்ப எல்கே போன்ற தளங்களுடைய கருத்து கணிப்புகள், அவர்களுடைய சாம்பிள் சைஸ் மாதிரிகளின் எண்ணிக்கையை பார்த்தால் ஒரு இருபதாயிரம் பேர் அதிகமாக அதை வைத்து அவர்கள் எடுத்துக்கொண்ட பெறுபேறுகளை பார்க்கும் பொழுது அனுர தன் மீதான அபிப்பிராயத்தின் விகிதாசாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று ரணில் மீதான அபிப்பிராயம் வளர்ந்து கொண்டு வருகிறது, அது கீழே விழவில்லை. இங்கே ரணில் யாருடைய அபிப்பிராய அபிப்பிராயத்தினை எடுத்துக்கொண்டு வருகின்றார் அல்லது கைப்பற்றுகிறார் என்றால் அது குறிப்பாக நாமல் மற்றும் அந்த பொது பொதுஜன பெரமுன ஆதரவாளர்களின் அபிப்பிராயத்தை வெல்கின்றார். அது போலவே சஜித் பிரேமதாச அவருடைய அந்த வாக்கு வங்கினை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே தற்சமயம் இது சிக்கலான விடயம். யாருக்கு பெரும்பான்மை வரப்போகின்றது என்பது தற்சமயம் சிக்கலான விடயம். ஆனால் ஒரு கட்டத்திலே ரணில் விக்ரமசிங்க மீது மக்கள் அபிப்பிராயம் திரும்பக்கூடிய வகையான வேலை திட்டங்களை ரணில் தொடர்ச்சியாக செய்து கொண்டு போகின்றார். எனவே அது ஒரு சாதகமாக அவருக்கு அமைந்தால் நான் நினைக்கின்றேன் இதில் ஒரு மிக இறுக்கமான மும்முனை போட்டி வரும். அனுரவை மிக இலகுவாக தள்ளி வைக்க முடியாத இடத்தில் அவர் இருக்கிறார். ஆனால் வெல்வாரா என்பது சற்று சந்தேகமானது.
முஸ்லீம் மக்கள் மத்தியில் அனுராவுக்கு பெரிய ஆதரவு அல்லது என்பிபிக்கு ஒரு ஆதரவு இருப்பது அல்லது கிழக்கில் ஒரு ஆதரவு இருப்பது போன்ற தோற்றப்பாடு என்பிபி தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றது. அவர்களுடைய கூட்டங்கள் மிக அதிக அளவிலான மக்கள் திரள்வதையும் அவர்கள் ஆதாரங்களாக வெளிப்படுத்துகின்றார்கள். அனுராவுக்கான ஏனென்றால் ஒரு புதிய மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்துவதற்கு முயல்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக முன்வைக்கின்றார்கள். அனுராவுக்கான அலை எவ்வாறு இருக்கின்றது கிழக்கில்?
நிச்சயமாக ரணில், அதாவது தெரிவு வாக்கு விருப்பு வாக்கு இருப்பதனால் ரணிலுக்கு வாக்களித்தாலும் சரி சஜித்துக்கு வாக்களித்தாலும் சரி இரண்டாவது வாக்கினை அனுரவுக்கு அனுரவுக்கு வழங்குவதற்கான மனநிலையில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள்.
அனுராவுக்கு போடுவது
காரணம் அவர்களுடைய கடந்த கால சமத்துவ செயற்பாடு, அவர்கள் முன்வைக்கக்கூடிய சமத்துவ ரீதியிலான கொள்கைகள், அவர்கள் முழுமையான இடதுசாரிகளா இல்லையா என்பதை நாம் இன்னொரு தடவை மிக விரிவாக பார்க்க தனியாக பார்க்க வேண்டும்.
தனியாக பார்க்க வேண்டும்.
ஆனாலும் அவர்களுடைய அந்த இடதுசாரி சார்ந்த இடப்பக்கம் சார்ந்த கொள்கைகளின் வெளிப்பாடுகள், சமத்துவ பேச்சுக்கள், இப்பொழுது இன்று கூட தம் அதாவது இடைக்கால அரசு என்று ஒன்று நிறுவ வேண்டி தேவை வந்தால் அந்த அமைச்சரவையிலே அனைத்து தரப்பு, அதாவது மலையக பிரதிநிதித்துவம், முஸ்லிம் மற்றும் தமிழ் பிரதிநிதித்துவம் எல்லோரையும் ஒன்றிணைத்த ஒரு அமைச்சரவை நாம் அமைப்போம் என்று அனுராதபுரத்திலே கூறியிருக்கிறார்.
ஒரு தேசிய அரசாங்கம் போன்றது.
ஒரு தேசிய அரசாங்கம் அதை வைப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். இதெல்லாம் கவர்ச்சிகரமான விடயங்கள், நிச்சயமாக மக்களை கவரக்கூடிய. எனவே அவருடைய இரண்டாவது தெரிவு யாரா ரணிலோ சஜித்தோ இரண்டாவது தெரிவு அனுரவாக இருப்பது உண்மை.
நிச்சயமாக இன்று நம்முடன் இணைந்திருந்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நடேசன், நன்றி.